கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் செபிப்போம். அன்புள்ள இயேசப்பா, இந்த வருடத்தின் முதல் நாளை உம்முடைய சமூகத்தில் இருந்து தொடங்க எங்களுக்கு உதவி செய்தபடியால் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஜீவிக்கிற தெய்வமே, எங்களுக்கு ஜீவனை கொடுத்து இந்த புதிய வருடத்தில் பிரவேசிக்க உதவினீரே. இந்த வருடத்தில் நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படியே, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்ற வாக்கின்படியே இந்த வருடமெல்லாம் உம்முடைய இளைப்பாறுதலை தந்து எங்களை வழி நடத்துவீராக. வருஷத்தை உம்முடைய நன்மையால் நிறைத்து அன்றன்று எங்களுடைய தேவைகளை எல்லாம் தந்து எங்களுக்கென்று நீர் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். எங்கள் காலங்கள் உம்முடைய கரத்தில் இருக்கிறபடியால் சத்துருக்கள் எங்களுக்கு எதிரிட்டு வந்தாலும் எங்களுக்கு ஜெயக்கொடியை ஏற்றிருக்கிறீர். இந்த வருடம் எங்களுடைய வழி உமக்கு பிரியமானதாய் இருக்க, நாங்கள் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருக்க எங்களுக்கு அருள் தாரும். ஒருவனுடைய வழி கர்த்தருக்கு பிரியமாய் இருந்தால் கர்த்தர் அவனுடைய சத்துருக்களையும் அவனுக்கு சமாதானமாக்குவார் என்று வேதத்தில் படிக்கிறோம். அப்பா, இந்த வருடம் நீர் எங்களுக்கு தந்த முத்துக்கள் நிறைந்த பரிசுத்த வேதாகமத்தை வாசிக்க நேசித்து ஆசையாய் ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களையும் ஒவ்வொருவருடைய ஜீவியத்திலும் கர்த்தர் செய்த பெரிய காரியங்களை வாசித்து விசுவாசத்தில் முன்னேறி செல்ல எங்களுக்கு உதவி செய்யும். அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்பட உம்முடைய வல்லமையிலும் கிருபையிலும் அன்பிலும் வளர எங்களுக்கு உதவி செய்யும். அன்பு சகலத்தையும் தாங்கும், நம்பும், சகிக்கும், உதவும். அன்புக்கு பொறாமை இல்லை, இருமாப்பா இராது. கிறிஸ்துவின் நிமித்தம் நாங்கள் ஒருவரை ஒருவர் தாங்கி உம்முடைய சித்தம் செய்ய எங்களுக்கு கிருபை தாரும். அப்பா, இந்த உலகத்தில் உம்மை இல்லாமல் எங்களுக்கு யாருண்டு? உம்மை தவிர வேறே விருப்பம் இல்லை. எந்த நாள் எங்களுக்கு குறித்திருக்கிறீர் என்று நாங்கள் அறியோம். ஒவ்வொரு நாளும் உம்மை சந்திக்க கூடிய பரிசுத்தத்தில் வளர எங்களை காத்துக் கொள்வீராக. ஒவ்வொரு ரட்சிக்கப்பட்ட ஆத்துமாவையும் பாதுகாத்துக் கொள்ளும். ரட்சிக்கப்படாத ஆத்துமாவையும் ரட்சியும். வல்லமை நிறைந்த கிறிஸ்துவே, உம்முடைய நாமத்தில் நாங்கள் இந்த வருஷத்தை பெற்றுக் கொள்கிறோம். எங்களை ஆசீர்வதிப்பீராக. இந்த ஸ்லாக்கியம் எங்களுக்கு கிடைத்த இந்த பாக்கியம் மற்றவர்களுக்கும் கிடைக்க, அதற்காக நாங்கள் உழைக்க, உம்மை பறைசாற்ற எங்களை உம்முடைய கிருபையால் நிரப்புவீராக. உம்முடைய சமூகத்தை நாடவும் தேடவும் எங்களுக்கு கிருபை தாரும். உம்முடைய நாமத்தை சொல்ல எந்த தடைகளும் எதிர்ப்புகளும் எழாமல் எங்களோடு இருந்து எங்களை காத்துக்கொள்ளும். எல்லா ஊழியங்களையும் ஆசீர்வதியும். ஆவியோடும் உண்மையோடும் எங்களுடைய ஊழியங்களை செய்ய எங்களுக்கு உதவி செய்யும். நாட்டை ஆளுகிறவர்களை ஞானத்தால் நிறைத்து வழிநடத்தும். எல்லா துறைகளையும் வேலை ஸ்தலங்களையும் ஆலயங்களையும் தேவ பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி உம்முடைய பாதத்தில் சமர்ப்பிக்கிறோம். எல்லா துதி கன மகிமை யாவும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.